அனைவருக்கும் வணக்கங்க. எங்க ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆட தெரியாதவனுக்கு மேடை கோணலாம். இங்க மொத்தமும் கோணலா தான் போயிட்டு இருக்குது, அது வேற விஷயம். நீங்களும் நல்லது செய்ய மாட்டீங்க, யாரையும் நல்லது செய்யவும் விட மாட்டீங்கல்ல. இந்த ஆடு தன்னால கசாப்பு கடையில வந்து மாட்டும்னு சொல்லுவாங்களா, அந்த சம்பவம் தான் இது. ம் நீங்களும் உண்மையா ஐபிஎஸ் படிச்சிருக்கீங்களா சார்? அந்த நாலேஜ் இருந்தா உங்களுக்கு இது தெரியாதா? நான் பேசிக்கா ஒண்ணு கேக்குறேன், ஒரு திட்டத்தினுடைய பேரை சொன்னாலே அதனுடைய டிஃபரன்சியேஷன் உங்களுக்கு தெரியாது? நீங்க சொல்ற திட்டத்தின் பேரு சிறந்த குடிமகன் அப்படிங்கிற ஒரு திட்டம். நாங்க எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்க திட்டம் இன்னுயிர் காப்போங்கிற அந்த திட்டம். இது ரெண்டுக்கும் பேர்லயே வேறுபாடு இருக்கு. அது எப்படி நீங்க பொய்ன்னு சொல்வீங்க? எனக்கு புரியல. நீங்க கொடுத்திருக்க திட்டத்தினால, அதாவது என்ன, ஆக்சிடென்ட் ஆனா யாரு தைரியமா கொண்டு போய் அவங்கள ஹாஸ்பிட்டல் சேர்த்துறாங்களோ அவங்கள பாராட்டி நீங்க அஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்பீங்க. இது இத்தனை ரூபாய்க்கு எத்தனை பேருக்கு கொடுத்திருக்கீங்கன்னு எங்க யாருக்கும் தெரியாது. ஆனா இந்த இன்னுயிர் காப்போங்கிற திட்டம் சாதாரணமா சும்மா எடுத்து போட்ட திட்டம் கிடையாது.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் உமா மகேஸ்வரி. இப்போது கோவை நித்யா அப்படிங்கிறவங்க இன்னுயிர் காப்போம் திட்டத்தை பற்றி அருமையாக பேசியிருக்கீங்க. அது வந்து கான்செப்ட் கிடையாது. இன்னுயிர் காப்போம் திட்டத்தை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். நார்மலாக நெட்டில் அடிச்சிங்கனாலே எல்லாமே டீட்டெயிலாக வந்துருங்க. நாங்கள் கேட்குறது என்னன்னா, அந்த கா அந்த ஸ்கீமை வந்து கொண்டு வந்தவங்க யார் இல்லைங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், நம்மளோட மோடியோட அரசு தான் அந்த ஸ்கீமை வந்து கொண்டு வந்திருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி மோடிஜி கொண்டு வந்த ஸ்கீமை வந்து நீங்கள் சும்மா வெறுமனே ஸ்டிக்கரை ஒட்டிட்டு நாங்கள் தான் கொண்டு வந்தோம் நாங்கள் தான் கொண்டு வந்தோம்னு சொன்னீங்கன்னா அது எந்த விதத்தில் நான் சொல்லுங்கள். இப்போது நான் ஸ்க்ரீன்லேயே வந்து மேலே ஆட் பண்ணுறேன். நீங்கள் இனாகுரல் பண்ணியிருக்கீங்க பாருங்கள், இன்னுயிர் காப்போம் திட்டத்தை நீங்கள் இனாகுரல் பண்ணியிருக்கிறீங்களே, அந்த ஃப்ளெக்ஸ்லேயே மேலேயே எங்களோட சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம் தான் சொல்லி மேலேயே எங்களுக்கு தெரியுது. அது போக நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டி ஒட்டுறதான் ஒட்டுறீங்க, அதையும் கூட ப்ராப்பராக ஒட்டுறதில்ல. நாங்கள் தான் கொடுத்தோம், நாங்கள் செயல்படுத்தின திட்டம்னு சொல்கிறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? இன்னொன்று என்ன சொல்லியிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலைஜி அவர்களை பற்றி பேசியிருக்கீங்க. அவர் வந்து ஐபிஎஸ் ஆனது ஆயிருக்கிறாரு, ஐபிஎஸ் ஆனவங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு பேசிக் நாலேஜ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க. ஏங்க, பேசிக் நாலேஜ் இல்லாமல் அந்த ஐபிஎஸ் அப்படின்றது வெறும் மூணு லெட்டர் தான் இல்லைங்களா? ஆனால் அதை அச்சீவ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பெரிய ஹார்ட் ஒர்க்கு, எவ்வளோ நாலேஜ் இருக்கிறவங்க வந்து அதை அச்சீவ் பண்ண முடியும்னு சொல்லி ஜென்ரலாகவே எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பேஜ்லேயே தெரியுது யாருக்கு நாலேஜ் இருக்குது யாருக்கு நாலேஜ் இல்லைன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லாம் பேசுகிறத விட்டுட்டு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக ஏதாவது கண்டென்ட் போட்டிங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கும். நீங்கள் பேசுறது எப்படி இருக்குன்னா, முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச மாதிரி இருக்குங்க. நன்றி.